First commandment God gave man was, don't eat from the tree of knowledge of good and evil.
நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசியாதிருப்பாயாக என்கிற கற்பனையே தேவன் முதலாவதாக மனிதனுக்கு கொடுத்த கட்டளை.
You say, but we don't have that tree today.
இன்னைக்கு நமக்கு அந்த மரம் இல்லை என்று சொல்கிறீர்களா?
Yeah, but the principle there is still there today.
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த தாற்பயம், தத்துவம் இன்றைக்கும் அங்கே இருக்கிறது.
And the Holy Spirit shows us the principle in these two trees.
இந்த இரண்டு மரங்களிலே விருட்சங்களிலே இருக்கக்கூடிய ஒரு கொள்கையை தேவன் நமக்கு காண்பிக்கிறார்.
What is the meaning behind these two trees?
இந்த இரண்டு மரங்களின் பின்னால் உள்ள அர்த்தம் என்ன?
Now, please understand this.
தயவு செய்து இதை விளங்கிக் கொள்ளுங்கள்.
Is it a, first of all, let's ask ourselves,
முதலாவதாக நம்மை பார்த்து கேட்டுக்கொள்வோம்.
is it a good thing to have a knowledge of good and evil?
நன்மை தீமை இவைகளை அறியக்கூடிய அறிவை வைத்திருப்பது நன்மையானதா இல்லையா?
Little babies don't know what is good and what is evil.
சின்ன குழந்தைங்களுக்கு எது நன்மை எது தீமை என்று தெரியாது.
All of us, when we were born, we were like that.
நாம் பிறந்த பொழுது எல்லாருமே அப்படித்தான் இருந்தோம்.
We put mud inside our mouth and we put food inside, it's all the same to us.
மண்ணையும் எடுத்து சாப்பிடுவோம், சாப்பாட்டையும் எடுத்து சாப்பிடுவோம், எல்லாமே குழந்தையா இருக்கும்போது ஒண்ணுதான்.
Babies are like that.
குழந்தைகள் அப்படித்தான் இருக்கிறது.
They don't know what is good and what is bad.
எது நன்மை எது தீமை என்று அவைகளுக்கு தெரியாது.
They will play with the doll and play with the live cobra also in the same way.
நாயோடும் விளையாடும், நல்ல பாம்போடும் விளையாடும், அதுக்கு வித்தியாசம் தெரியாது.
They don't know one can hurt you.
அதிலே ஒன்று உங்களுக்கு தீமை செய்யக்கூடும் என்று தெரியவில்லை.
They don't know what is good and what is evil.
எது நன்மை எது தீமை என்று அவர்களுக்கு தெரியவில்லை.
You know, they can take a knife and cut themselves. They don't know it is evil.
அவர்கள் கத்தி எடுத்து தங்களை வெட்டி கொள்ளலாம், அது தீமை என்று தெரியாமல் இருக்கலாம்.
They can poke you also with that knife and not realize it's hurting you.
அதே கத்தியை வைத்து உங்களையும் குத்தி விட்டு அது உங்களுக்கு தீமை செய்கிறது என்று அறியாமல் இருக்கலாம்.
So is the knowledge of good and evil good or bad?
ஆகவே நன்மை எது தீமை எது என்கிற அறிவு நல்லதா கெட்டதா?
Think if you did not know what is good and evil, how would you be able to live?
உங்களுக்கு நன்மை எது தீமை எது என்று தெரியாவிட்டால் எப்படி நீங்கள் வாழ்வீர்கள்?
Why did God tell them you must not eat from that?
ஏன் அந்த மரத்தின் கனியை புசிக்க கூடாது என்று ஆண்டவர் சொன்னார்?
Can you tell me a verse in the New Testament which says that we must know the difference between good and evil?
நன்மைக்கும் தீமைக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய வசனம் புதிய ஏற்பாட்டில் நீங்கள் காண்பிக்க முடியுமா?
Is there a verse like that?
அது போன்ற ஒரு வசனம் இருக்கிறதா?
Hebrews chapter five.
எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம்
It says here about the last two verses.
கடைசி இரண்டு வசனங்கள்.
He says about people who are, who should be eating meat and not drinking milk only.
அங்கே பால் மட்டும் குடித்துக் கொண்டிருக்க கூடாது, மாம்சத்தையும் புசிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய மக்களை குறித்து பார்க்கிறோம்.
Everyone who partakes, verse thirteen, five thirteen, only of milk is like a baby.
எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை பார்க்கிறோம். பால் உண்கிறவன் குழந்தையை போல இருக்கிறபடினாலே அவன் நீதியின் வசனத்திலே பழக்கம் இல்லாதிருக்கிறான்.
But when you're mature, solid food, verse fourteen, is for the mature.
ஆனால் நீங்கள் வளரும் பொழுது பலமான ஆகாரமானது அது வளர்ந்தவர்களுக்குத்தான்.
who, because of practice, have their senses trained to discern good from evil.
நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக அவர்கள் ஞானேந்திரியத்தை பெற்றிருக்கிறார்கள்.
Now here it says this is the mark of a mature person.
இங்கே பூரண வயதுள்ளவர்களுக்கு இது அடையாளம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Then why God said you should not eat from that tree?
அப்படியானால் ஏன் அந்த கனியினுடைய ம-, ப-, கனியை புசிக்கக்கூடாது என்று சொல்லுகிறார் ஆண்டவர்? அந்த மரத்தின் கனி.
We must understand that.
இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
I'm teaching you how to study the scriptures.
வேதங்களை எப்படி படிக்க, வேதத்தை எப்படி படிக்க படிப்பது என்று கற்றுத்தருகிறேன்.
If you want to seriously study the scriptures,
நீங்கள் வேத வசனத்தை சீரியஸாய் படிக்க வேண்டும் என்று விரும்பினால்
don't read it like a storybook.
ஒரு கதை புத்தகத்தை போல படிக்க வேண்டாம்.
That is all right for five, six-year-olds.
ஐந்து ஆறு வயது பிள்ளைகளுக்கு வேண்டுமானால் அது சரி.
Five, six-year-olds, they, okay, you ask them question, what, what they should not, Adam was told not to take part of what, they give you the answer.
ஐந்தாறு ப-, வயது பிள்ளைகளுக்கு நீங்க கேள்வி கேட்குறீங்க, ஆதாம் எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார்னு சொன்னா அதுக்கு பதில் சொல்லுவாங்க.
Uh, they'll give the correct answer. They, uh, he was not to take part of the tree of knowledge of good and evil.
சரியான பதிலை அவர் சொல்லுவார். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்கக்கூடாது.
You ask that five-year-old, why did God tell him not to take part?
அந்த ஐந்து வயது குழந்தையை பார்த்து ஏன் அதை புசிக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொன்னார் என்று கேட்டால்
I don't know. He says, I don't know.
எனக்கு தெரியாது என்று சொல்லும் அந்த குழந்தை.
And he said, I asked my thirty-five-year-old daddy, he says he also doesn't know.
முப்பத்தைந்து வயசு உள்ள எங்க அப்பாட்ட கேட்டு பார்த்தேன், அவரும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டார்.
If he doesn't know, how will I know?
எங்க அப்பாவுக்கே தெரியாட்டி எனக்கு எப்படி தெரியும்?
You ask the father, father says, I asked the pastor, he says he also doesn't know.
அப்பாவை கேட்டா நான் பாஸ்டரை கேட்டு பார்த்துட்டேன், அவருக்கும் தெரியலன்னு சொல்லிவிட்டார்.
Do you know?
உங்களுக்கு தெரியுமா?
When it says in Hebrews five that we should know good and evil.
எபிரேயர் ஐந்தாம் அதிகாரத்தில் நன்மை தீமையை நீங்கள் பகுத்து அறிய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
So, when you come to something you don't understand in Scripture,
ஆகவே வேதத்திலே விளங்காத ஒரு பகுதிக்கு நீங்கள் வரும்பொழுது,
say, Lord, I want to find out.
ஆண்டவரே இதை நான் கண்டுபிடிக்க வேண்டும்.
I go to this elder brother, he doesn't know.
இந்த மூப்பரத்தில் போய் கேட்டேன், அவருக்கு தெரியவில்லை.
Then I'll go to another person.
இன்னொரு நபரிடத்திலே போனேன்,
I want to find out.
ஆண்டவரே நான் கண்டுபிடிக்க வேண்டும்.
That's the way to study Scripture.
இப்படித்தான் வேதத்தை நான் படிக்க வேண்டும்.
That's how I've studied Scripture.
இப்படித்தான் நான் வேதத்தை படித்திருக்கிறேன்.
And I want to encourage you to do that.
நீங்களும் அப்படி செய்ய முடியாது உற்சாகப்படுத்துகிறேன்.
So, I will give you my understanding of this.
நான் எப்படி இதை விளங்கிக் கொண்டேன் என்று உங்களுக்கு சொல்கிறேன்.
There are two ways to know good and evil.
நன்மை தீமை அறிவதற்கு இரண்டு வழிகள் உண்டு.
One is where I get that knowledge inside myself
ஒன்று, நான் அந்த அறிவையே நான் உள்ளாக பெற்றுக்கொள்கிறேன்.
and I say, now I know what is good and evil.
இப்பொழுது எனக்கு நன்மை என்ன தீமை என்று எனக்கு தெரியும்.
You know, is this T V program good or evil?
இந்த டிவியில வரக்கூடிய இந்த நிகழ்ச்சி நன்மையானதா தீமையானதா?
I don't need to ask anybody. I know.
யாரையுமே நான் கேட்க தேவையில்லை, எனக்கு தெரியும்.
You, you, I'm talking about worldly people and atheists, they all say that.
உலக மக்கள், நாஸ்திகர்கள் எல்லாருமே அதை சொல்லுகிறார்கள்.
Is it right to pursue after money?
பணத்தின் பின்னால போவது சரியா?
Not to earn money to look after our family, that's another thing.
குடும்பத்தை பராமரிக்க பணம் சம்பாதிப்பது என்பது அது வேறு காரியம்.
But even when we have four or five times what we need, is it right to still pursue after it?
நமக்கு தேவைக்கு அதிகமாக நான்கு ஐந்து மடங்கள் மடங்கு பணம் இருந்தாலும் இன்னும் தொடர்ந்து பணத்தை நாடி போகிறோமே, அது சரியா?
People in the world say, I know.
ஜனங்களுக்கு உலக மக்கள் சொல்லுவார்கள் எனக்கு தெரியும் என்று.
I, I know that the more money you have in the world, the happier you can be, you can enjoy life more.
அதிகமாய் பணம் வர வர அந்த அளவுக்கு நீ சந்தோஷமாக இருக்கலாம், வாழ்க்கை அனுபவிக்கலாம்.
So there is a certain understanding of good and evil in the world.
ஆகவே உலகத்திலே நன்மையை குறித்தும் தீமையை குறித்தும் உள்ள ஒரு அறிவு ஒரு அளவுக்கு இருக்கிறது.
And you ask the worldly person, what do you think about murder?
கொலையை பற்றி உலக மக்களிடத்தில் கேட்டு பாருங்கள், அது தீமை, அதை நான் செய்ய மாட்டேன்.
That's evil, I won't do that. Adultery, on being unfaithful to your wife,
விபச்சாரம், மனைவிக்கு உண்மை இல்லாதிருப்பது, அதுவும் தீமையானது.
that's evil. And so we have in the world what people call a good man.
ஆகவே உலக பிரகாரமாக நல்ல மனிதன் என்று அழைக்கிற ஒரு நபர் உண்டு.
He, he doesn't tell lies.
பொய் சொல்லுவதில்லை, விபச்சாரம் செய்வதில்லை,
He doesn't commit adultery. He's a good Hindu or a good atheist.
நல்ல ஒரு இந்து மனிதர், நல்ல நாத்திகர்.
But is that the meaning of good and evil?
இதுதான் நன்மை தீமை என்பதனுடைய அர்த்தமா?
Now there's another way to know good and evil.
நன்மை தீமை அறிவதற்கு வேறு ஒரு வழி உண்டு.
And that is through the tree of life.
அது ஜீவ விருட்சத்தின் மூலமாக அறிவது.
The tree of life is a picture of the Holy Spirit,
அந்த ஜீவ விருட்சம் என்பது பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமாக இருக்கிறது.
of God Himself who gives us life.
தேவனே நமக்கு அந்த ஜீவனை கொடுக்கிறார்.
So, when a question comes to me, is that T V program good or evil?
இந்த டிவி நிகழ்ச்சி நன்மையானதா தீமையானதா என்ற கேள்வி வரும்பொழுது நான் தாழ்மையாக இருந்தால்
If I'm humble, I say, I don't know.
எனக்கு எனக்கு தெரியவில்லை,
I don't know. Let me seek the will of God in that.
இந்த விஷயத்திலே தேவ சித்தம் என்ன என்று நான் தேடட்டும்,
Let me pray and the Holy Spirit will guide me.
நான் ஜெபிக்கட்டும், பரிசுத்த ஆவியானவர் என்னை வழிநடத்துவார்.
I am dependent on God to tell me what is good and evil.
எது நன்மை எது தீமை என்பதை நான் அறிந்து கொள்வதற்கு நான் தேவனை சார்ந்திருக்கிறேன்.
And though it looks so good,
நல்லதாக தெரிந்தாலும் கூட தேவன் வேண்டாம் என்று சொல்கிறார்.
God says no. So I say no.
ஆகவே நானும் வேண்டாம் என்று சொல்கிறேன்.
I'll give you one example.
ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
When I was about thirty-two years old,
முப்பத்தி ரெண்டு வயதாக எனக்கு இருக்கும் பொழுது,
this is long before C F C and all started.
CFC ஆரம்பிக்கப்பட்டதற்கு முன்பதாக, வெகு முன்பதாக,
My wife and I, we were very, very poor, very, very poor.
நானும் என்னுடைய துணைவியாரும் மிகவும் ஏழைகளாக இருந்தோம்.
We didn't have much money, and we had one or two children.
அதிகமாய் பணம் இல்லை. ஒன்று ரெண்டு பிள்ளைகள் இருந்தார்கள்.
And I think we had only one those days.
அந்த நாட்டில் ஒரு பிள்ளை தான், ஒரு மகன் தான் இருந்தான்.
And we were struggling, and I was serving the Lord, preaching here and there.
நான் இங்கும் அங்குமாய் தேவனுக்கு பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தேன். ஆகவே எங்கள் வாழ்க்கையில் இப்போ வாழ்க்கை வாழ்வதற்காக போராடி கொண்டிருந்தோம்.
But I used to get very, very little money because I never went to the rich churches.
மிக குறைவான பணமே எங்களுக்கு இருந்தது.
I used to go and preach in the villages and to students and all that.
நான் கிராமங்களுக்கு மாணவர்களிடத்திலுமே பிரசங்கிக்க சென்றேன். பணக்கார சபைகளுக்கு சென்றதில்லை.
Because I said, I said, I will not use my gift to get money from rich people.
ஆகவே அதிகமாக பணம் எனக்கு கிடைக்கவில்லை. ஆகவே ஐஸ்வர்யவான்களிடத்தில் இந்த பணத்தை பெறுவதற்காக என்னுடைய வரத்தை பயன்படுத்த மாட்டேன் என்று சொன்னேன்.
Because this is a sacred gift of God. I can't sell it.
இது தேவனுடைய புனிதமான வரம், அதை நான் விற்கக்கூடாது.
So I'll go wherever there's need.
ஆகவே எங்கே தேவை இருக்கிறதோ அங்கே போவேன்.
Not my need, their need.
என்னுடைய தேவையில்லை, அவங்களுடைய தேவை.
And while I was struggling like this,
இப்படி வாழ்க்கையிலே போராடி கொண்டிருக்கும் பொழுது
there was an American Christian organization in Bangalore
பெங்களூரிலே ஒரு அமெரிக்க கிறிஸ்தவ ஸ்தாபனம் இருந்தது.
doing God's work.
தேவனுடைய ஊழியத்தை செய்யக்கூடிய ஸ்தாபனம்.
They said to me, Brother Zac, we respect you a lot.
அவர்களிடத்திலே வந்து, சகோதரர் ஜாக் அவர்களே, உங்களை அதிகமாக நாங்கள் மதிக்கிறோம்,
We want you to be the director of our organization.
எங்களுடைய ஸ்தாபனத்துக்கு நீங்கள் தான் இயக்குநராக இருக்க வேண்டும்.
We are doing a good work reaching the whole of Southeast Asia with Christian radio programs.
தென்கிழக்கு மக்களை, தென்கிழக்கு ஆசிய மக்களை நாங்கள் தே வானொலி நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறோம் என்று சொன்னார்கள்.
We'll give you a good salary.
நல்ல சம்பளம் கொடுக்கிறோம்,
You don't have to ride your scooter anymore. We'll give you a car.
இனிமேல் நீங்கள் ஸ்கூட்டர் ஓட்ட வேண்டாம், உங்களுக்கு ஒரு கார் கொடுக்கிறோம்,
We'll give you a free house,
உங்களுக்கு இலவசமாக ஒரு வீட்டை தருகிறோம், தொலைபேசி தருகிறோம்.
telephone. In those days, telephone was very difficult to get in seventy-two.
எழுபத்தி ரெண்டாம் வருஷம் ஒரு டெல் டெலிஃபோன் கனெக்ஷன் கிடைப்பது என்பது அவ்வளவு கஷ்டம்.
All these things.
இவைகளெல்லாம் உங்களுக்கு தருகிறோம்,
Be the director.
நீங்கள் இயக்குநராயிருங்கள்.
What's wrong in that? Spreading God's word through radio.
தேவனுடைய ஊழியத்தை ரேடியோ மூலமாய் செய்வதில் என்ன தவறு இருக்கிறது?
It looks nice. It looks okay. I'm not, they're not, they're not asking me to do anything wrong.
பார்ப்பதற்கு நன்றாக இருக்கிறது, சரியானதாய் தெரிகிறது. என்னை தவறு செய்ய சொல்லவில்லை.
And thoroughly evangelical in doctrine was all correct.
அவளுடைய உபதேசம் எல்லாமே சுவிசேஷத்தின் அடிப்படையில் இருக்கிறது, சரிதான்.
I thought I took it to God. I went to the tree of life.
நான் ஜீவ விருட்சத்திடத்திலே சென்று நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். தேவனிடத்திலே போய் ஜெபிக்க ஆரம்பித்தேன்.
The Lord said, no.
ஆண்டவர் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்.
I went to them and said, thank you for your offer, but I can't take it.
நீங்கள் கொடுத்த அந்த அப்பாயின்மெண்ட்டுக்காக உங்களுக்கு நன்றி, ஆனால் நான் அதை ஏற்க தயாராக இல்லை என்று சொன்னேன்.
I know what would have happened if I took it.
நான் அதை ஏற்றிருந்தால் என்ன நடந்திருக்கும் என்று நான் எண்ணி பார்க்கிறேன்.
There would be no C F C or anything today.
CFC என்ற சபை இன்றைக்கு இருந்திருக்காது.
I would have sat there like some big director somewhere.
நான் எங்கேயோ ஒரு இடத்துல பெரிய இயக்குநராக உட்கார்ந்து கொண்டிருப்பேன்.
See what I can miss by choosing what is good without seeking God's will.
தேவனுடைய சித்தத்தை தேடாதபடிக்கு நன்மையை மட்டும் நான் தேடி இருந்திருந்தேன் சொன்னால் என்ன காரியங்கள் இழந்திருப்பேன் என்று பாருங்கள்.
And I wouldn't have committed sin or anything. I would have been doing God's work,
நான் பாவம் செய்திருப்பேன் என்று சொல்லவில்லை. நான் தேவனுடைய ஊழியத்தை தான் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பேன்.
but not in God's will.
ஆனால் தேவனுடைய சித்தத்துக்குள்ளாக அந்த ஊழியத்தை செய்திருக்க மாட்டேன்.
You can do God's work without doing it in God's will.
தேவ சித்தத்துக்குள்ளாக இல்லாதபடியே தேவனுடைய ஊழியத்தை செய்ய முடியும்.
I could have spent the last thirty-five years trying to spread Christian radio throughout and the gospel through Christian radio.
சுவிசேஷத்தை கிறிஸ்தவ வானொலியின் மூலமாக பரப்புவதற்கு முப்பத்தைந்து ஆண்டுகள் பிரயாசப்பட்டிருந்திருப்பேன்.
Maybe I'd have been a very famous person and everybody would have written good things about me.
நான் மிகுந்த பிரபலமான ஒரு நபராக இருந்திருப்பேன். அநேகர் என்னை குறித்து நல்ல காரியங்கள் எழுதியிருந்திருப்பார்கள்.
But when I stood before the Lord, in the final day I stand,
ஆனால் தேவனுக்கு ஆனால் கடைசி நாளிலே தேவனுக்கு முன்பாக நான் நிற்கும் பொழுது
He'll say to me, you know, my son,
அவர் என்னை பார்த்து சொல்லுவார், மகனே, உனக்கு தெரியுமா,
that was not what I wanted you to do on the earth.
பூமியிலே இதை தான் நீ செய்யணும்னு சொல்லி நான் விரும்பவே இல்லை.
I wanted you to plant some churches among some poor people.
ஏழைகள் மத்தியிலே நீ சபைகளை நிறுவ வேண்டும் என்று நான் நம்பினேன், நான் விரும்பினேன்.
But, but instead of that, you went after this car and house and salary and,
அதற்கு பதிலாக நீ சம்பளம் என்று போய்விட்டாய், கார் என்று போய்விட்டாய், வீடு என்று போய்விட்டாய்.
oh, I will hang my head before the Lord for all eternity. Lord, forgive me.
ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி நித்தியம் முழுவதுமாக நான் தேவனை பார்க்கும் பொழுதெல்லாம் தலையை தொங்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும்.
Can, can, can you please send me back to the earth to live my life again?
ஆண்டவரே என்னை மீண்டுமா இந்த நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு எனக்கு பூமிக்கு என்னை அனுப்புவீரா?
Say, sorry, my son, everybody, everybody gets only one chance to live their life.
மகனை மன்னித்து விடு. எல்லா மக்களுக்கும் தங்களுடைய வாழ்க்கை இந்த பூமியிலே வாழ்வதற்கு ஒரே ஒரு தருணம் தான்.
Tell me, how will I feel?
அப்பொழுது நான் எப்படி உணர்வேன் என்று சொல்லுங்கள்.
And the Lord gives me a video picture of what my ministry would have been if I had done His will.
அவருடைய சித்தத்தை மட்டும் நான் செய்திருந்தால் என்னுடைய ஊழியம் எப்படியா இருந்திருக்கும் என்று சொல்லி அங்கே ஒரு வீடியோவை எனக்கு காண்பிக்கிறார்.
Maybe I wouldn't have been so famous as a director of an organization.
ஒரு பெரிய நிறுவனத்தினுடைய இயக்குநராக இருக்கக்கூடிய அளவுக்கு நான் பிரபலமாகாமல் இருந்திருக்கலாம்.
And <laughs> instead of saying, people saying good things about me, they may have said a lot of bad things about me if I followed God's will.
நான் என்னை பற்றி நல்ல காரியங்களை சொல்லுவதற்கு பதிலாக நான் தேவனுடைய சித்தத்தை செய்திருந்திருப்பேனால் என்னை குறித்து பல கெட்ட காரியங்களை சொல்லியிருந்திருப்பார்கள்.
Oh, they would call me false teacher, false prophet and all that.
பொய்யான போதகர், கள்ள போதகர், கள்ள தீர்க்கதரிசி என்ற பெயர்கள்.
But I would have done the will of God.
ஆனாலும் நான் தேவனுடைய சித்தத்தை செய்திருந்திருப்பேன்.
That's the difference between choosing ourselves what is good and evil and depending on God to guide us as to what is good and evil.
ஆகவே நாம நன்மை தீமையை தெரிந்து கொள்வதற்கும் தேவனை சார்ந்து அவரை தேடி நன்மை தீமையை தெரிந்து கொள்வதற்கும் இதுதான் வித்தியாசம்.
That is the difference between these two trees.
இதுதான் இந்த இரண்டு விருட்சத்துக்குள் உள்ள வித்தியாசம்.
So what God was telling Adam is,
ஆகவே தேவன் ஆதாமிடத்தை பார்த்து சொல்கிறது என்னவென்றால்,
do you want to be a person who yourself chooses what is good, or do you want to always depend on me to show you what is good for you?
ஆதாமே, நானாக நன்மையை தெரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லக்கூடிய நபராய் நீ இருக்க வேண்டுமா, அல்லது என்னை சார்ந்து என்னை தேடி நன்மையை கண்டுகொள்ள வேண்டும் என்கிற ஸ்தானம் உனக்கு வேண்டுமா என்று ஆண்டவர் கேட்கிறார்.
You know, if you're choosing yourself, you don't have to come to me.
நீயாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்னிடத்தில் நீ வர தேவையில்லை, நீ ஜெபிக்க தேவையில்லை, நீ உனக்கு அறிவு இருக்கிறது.
You don't have to pray. You've got intelligence. Of course, you will avoid murder, adultery, telling lies and all that.
பொய் சொல்லுவது, கொலை செய்வது, விபசாரம் செய்வது இதெல்லாம் நீ தவிர்த்து விடுவாய்.
And you will choose good things.
நீ நல்ல காரியங்களை தேர்ந்தெடுப்பாய்.
But that may not be my will.
ஆனால் அது என்னுடைய சித்தமாக இல்லாமல் இருக்கலாம்.
But if you depend on me, some things which human beings cannot understand, I'll ask you to do, they will misunderstand you.
என்னையே சார்ந்திருந்தால் மனுஷர்களால் விளங்கிக் கொள்ள முடியாத சில காரியங்களை உன்னை செய்ய முடியாது சொல்லுவேன். அவர்கள் உன்னை தவறாய் புரிந்து கொள்வார்கள், பொய்யாய் உன்னை குற்றம் சொல்லுவார்கள்.
They will accuse you falsely. Just like they call Jesus Beelzebul, they'll call you also bad names.
இயேசுவை பெயெல்செபூல் என்று அழைத்தது போல உன்னையும் கெட்ட பெயரை சொல்லி அழைப்பார்கள்.
But you will have the joy of coming to heaven and saying, you've done my will.
ஆனால் என்னுடைய சித்தத்தை செய்தேன் என்று சொல்லக்கூடிய சந்தோஷத்தை பெற்றவனாய் நீ பரலோகத்துக்கு வருவாய்.
And I can make you a blessing to thousands of people
ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உன்னை ஆசீர்வாதமாக்க முடியும் என்னுடைய சித்தத்தின்படியாய்.
according to my will. They may say that through their radio program also you can be a blessing to many people.
வானொலி நிகழ்ச்சியின் மூலமாக நீ அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கலாம் என்று அவர்கள் சொல்ல முடியும்.
But that's not my calling for you.
ஆனால் உன்னை குறித்து என்னுடைய அழைப்பு அது அல்ல.
You are called to make disciples.
சீஷர்களை உருவாக்கும்படியாய்த்தான் உனக்கு நான் அழைப்பு கொடுத்திருக்கிறேன்.
I'm very thankful that way back in nineteen seventy-two, I took the right decision.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு, அந்த அநேக ஆண்டுகள் முன்பு நான் சரியான தீர்மானத்தை எடுத்ததற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
And three years after that, we started C F C.
அதற்கு பிறகு மூன்று ஆண்டுகள் கழித்து C F C சபையை ஆரம்பித்தோம்.
So I saw, and now when I look back, I see it was only a test.
ஆகவே இப்பொழுது நான் பின்னிட்டு திரும்பி பார்க்கிறேன், அது எனக்கு ஒரு சோதனையாக வந்தது.
You know, like the devil offered all the glory of the world to Jesus.
உலகத்தின் மகிமையெல்லாம் இயேசுவுக்கு பிசாசு காண்பித்தான், கொடுக்கிறேன் என்று சொன்னான்.
It was not sin.
பாவம் இல்லை.
The devil didn't try to tempt Jesus to commit adultery.
விபசாரம் செய்யும்படியாக பிசாசு இயேசுவை சோதிக்கவில்லை.
Why didn't the devil bring one pretty woman in the wilderness as one of the temptations?
ஏன் சோதனையிலே ஒன்றாக ஒரு அழகான ஒரு ஸ்திரீயை வனாந்தரத்திலே கொண்டு வந்திருக்க கூடாது இயேசுவிடத்திலே?
<laughs> He knew that those things Jesus had finished when he was fifteen years old.
இயேசு பதினைந்து வயதாக இருக்கும்போதே இந்த சோதனையெல்லாம் மேற்கொண்டு விட்டார் என்று பிசாசுக்கு தெரியும்.
No, no use tempting him with those things.
அவர்களினாலே சோதிப்பதிலே பிரயோஜனம் என்று பிசாசுக்கு தெரியும்.
He tempted him with things that looked nice.
நன்றாக காட்சியளிக்கக்கூடிய காரியங்களை வைத்து இயேசுவை சோதித்தார்.
You know, I can give you the world, honor,
இந்த உலகத்தையே உங்களுக்கு தருகிறேன், கனத்தை தருகிறேன்.
which many Christians have fallen for.
இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இதற்காக விழுந்து விட்டார்கள்.
Many Christian preachers have fallen for honor and compromised God's word.
கனத்திற்கு கனத்தை நம்பி போய் தேவனுடைய வசனத்திலே சமரசம் செய்து அதற்கு விழுந்து விட்டார்கள்.
So I see that God was testing me there
ஆகவே அங்கே தேவன் என்னை சோதிக்கிறதை நான் பார்த்தேன்.
uh, to see what is in my heart.
என்னுடைய உள்ளத்திலே என்ன இருக்கிறது என்று கர்த்தர் சோதித்து பார்த்தார்.
Will I go for comfort and money?
சொகுசுக்காகவும் பணத்துக்காகவும் நான் போவேனா,
Or will I come to God and say, Lord, what is your will for me?
அல்லது ஆண்டவரிடத்திலே வந்து ஆண்டவர் என்னை குறித்து என்ன சித்தம் என்று கேட்கப் போகிறேனா?
I am thankful that I passed the test.
அந்த தேர்விலே நான் தேர்ச்சி பெற்றதற்காக நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன்.
You will also face it
நீங்களும் இப்படிப்பட்ட சோதனை சந்திக்கலாம் பல சூழ்நிலைகளிலே.
in different situations. It's the choice between knowing good and evil yourself or going to God and saying, I don't know.
நன்மை தீமை நீங்களாக அறிந்து கொள்வதற்கு என்று ஒரு தருணம் இருக்கிறது. ஆனால் தேவனை சார்ந்து கண்டுபிடிப்பதற்கு ஒரு தருணம் இருக்கிறது.
You know, sometimes people say, yeah, well, that is a good cinema, good movie.
சில சமயம் ஜனங்கள் சொல்லுகிறார்கள்,
You, there's nothing wrong in watching that.
இந்த சினிமா இப்ப ரிலீஸ் ஆயிருக்கே, ரொம்ப நல்ல சினிமா, அதை போய் பார்ப்பதில் தவறில்லை,
It's not one, it's, it's, it's not one of these dirty Hollywood movies.
அது பசுத்தமான ஹாலிவுட் படம் இல்லை.
Somebody once sent me a Christian movie.
ஒரு முறை ஒரு கிறிஸ்தவ படம் என்று ஒன்றை எனக்கு அனுப்பியிருந்தார்கள்.
They say, Brother Zach, this has become very popular in America. It's a Christian movie and please see it.
கிறிஸ்தவ சினிமா அமெரிக்காவிலே மிகவும் பிரபலமாக இருக்கிறது, தயவுசெய்து இதை கவனித்து பாருங்கள் என்று எனக்கு அனுப்பியிருந்தார்கள்.
I said, okay, I'll see it.
நான் பார்க்கிறேன் என்று சொன்னேன்.
So I, I saw it in my computer only.
என்னுடைய கம்ப்யூட்டரில் தான் பார்த்தேன்.
And I could see the deception in that.
அதிலே இருக்கக்கூடிய வஞ்சனையை நான் பார்த்தேன்.
That this is a very subtle deception of the devil, calling it a Christian movie.
கிறிஸ்தவ சினிமா என்று அழைக்கக்கூடிய ஒரு விசித்திரமான சாத்தானுடைய வஞ்சனை இதிலே காணப்படுகிறது.
And it was teaching a husband to be the slave of his wife.
மனைவிக்கு அடிமையா எப்படி இருப்பது என்று கணவனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு மூவி காட்சி.
You know, always try to please your wife.
எப்பொழுதுமே மனைவியே பிரியப்படுத்தி வாழ்வது.
Doesn't that sound a very good thing? Always Jesus pleased other people, you must please your wife.
எப்பொழுதுமே இயேசு மற்றவர்களை பிரியப்படுத்தியே வாழ்ந்தார், ஆகவே நீ உன்னுடைய மனைவியை பிரியப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும்.
That sounds very nice.
பார்ப்பதற்கு நன்றாக இருக்கிறது, கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது.
<laughs> But that may not be God's will.
ஆனால் அது தேவ சித்தமாய் இல்லாமல் இருக்கலாம்.
You must always seek to please God.
எப்பொழுதுமே தேவனையே பிரியப்படுத்த முயற்சிக்க வேண்டும்.
I'm not interested in pleasing my wife.
மனைவியை எனக்கு பிரியப்படுத்துவதில் விருப்பமில்லை, நான் தேவனை பிரியப்படுத்த வேண்டும்.
I want to please God. Then after that only comes my wife.
அதற்கு பிறகுதான் மனைவி.
So I could see that even in that Christian movie, there was something very subtle.
ஆகவே கிறிஸ்தவ படங்கள் என்று சொல்லக்கூடியவைகளிலேயும் கூட தந்திரமான ஒரு காரியம் இருக்கிறது.
That was no sex scene, no bad language, nothing.
அதிலே பாலியல் காட்சிகளோ அல்லது கெட்ட வார்த்தைகளோ எதுவுமே இல்லை.
And so many Christian preachers are saying, this is a wonderful movie, everybody should see it.
அநேக கிறிஸ்தவ பிரசங்கியார்கள் இது அருமையான படம், எல்லாரும் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
And as I sought God about it, we can say the tree of knowledge of good and evil said it's a good movie.
நான் இதை குறித்து தேவனை தேடின பொழுது நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமானது இது நல்ல படம் என்று சொல்லுகிறது.
But God said no.
ஆனால் தேவன் இதிலே போகும்பொழுது அது வேண்டாம் என்று சொன்னார்.
Dear brothers and sisters, let's learn to be careful.
அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் கவனமாக இருக்க கற்றுக்கொள்வோம்.
Go back to the beginning.
ஆதிக்கு நாம் செல்லுவோம்.
Learn to depend upon God for everything.
தேவனையே சார்ந்திருக்க கற்றுக்கொள்வோம் எல்லாவற்றிற்காகவும்.
We can think more about this tomorrow.
நாளையும் தொடர்ந்து இதை குறித்து நாம் தியானிப்போம், நாம் ஜெபிப்போம்.
Let's pray. Heavenly Father,
பரலோக பிதாவே,
please give us wisdom
எங்களுக்கு ஞானத்தை தாரும்.
in this evil world to do what pleases you, to trem- tremble at your word,
தீமையான உலகத்திலே உம்மையே பிரியப்படுத்த காரி பிரியப்படுத்துகிற காரியத்தை செய்வதற்கு உம்முடைய வசனத்துக்கு நடுங்கும்படியாய் கிருபை செய்யும்.
to build your church the way it was done in the beginning, the way it will please your heart,
உம்முடைய சபையை கட்ட உதவி செய்யும். ஆதியிலே கட்டப்பட்டது போல உம்முடைய இருதயத்திற்கு பிரியமான பிரியமானபடி செய்ய,
to know what is good in your eyes and not in our own eyes.
எங்களுடைய சொந்த கண்களிலே நன்மை என்பதை பார்ப்பதற்கல்ல, உம்முடைய கண்களின் மூலமாய் நன்மை எது என்று பார்க்கட்டும் ஆண்டவரே.
We pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.